Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற உரம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மழை காலத்துக்கு ரோஸ் செடிக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு உரம்னு சொல்லலாம். ஓகேங்களா? இதை கொடுக்கறது மூலிமா கண்டிப்பாக வந்து ரோஸ் செடியில் இருக்கிற நைட்ரஜன் கண்டென்ட் வந்து அதிகமாகி உங்களுக்கு வந்து புது துளிர் எடுக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். இல்லை பொதுவாக வந்து மழை காலத்தில் வந்து செடியில் வந்து ஏகப்பட்ட டிசீஸ் வரும். நம்ம வந்து அதுக்குமே செப்பரேட் செப்பரேட்டாக வீடியோ போட்டுட்டு வரோம். உங்கள் ரோஸ் செடியில இந்த மாதிரி மழை காலத்தில் ஏதாவது டிசீஸ் வந்துருக்கு இல்லை வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து சேனலை விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக வந்து அப்டேட் இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து மழை காலத்துலையுமே உங்கள் செடியிலையும் வந்து பூ எடுக்கலாம். அதுக்கு நம்ம என்ன மாதிரி உரம் கொடுக்க போகிறோம், அதாவது இது மழை காலம் நம்ம வந்து லிக்யூடாகவும் கொடுக்க முடியாது. இப்போ வந்து பவுடர் ஃபார்மெட்டில் நைட்ரஜன் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து இந்த மாதிரி இலை வந்து எல்லாமே க்ரீனிஷாக வரும். வரது வந்து புது துளிர் வர்றதுமே வந்து நல்லா பூவோட அதை முக்கோடயே வரும். ஓகேங்களா? இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காக இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து நைட்ரஜன் கண்டென்ட் வந்து கரெக்டாக இருந்தால் தான் செடியோட க்ரோத்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ என்னோடய தோட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எனி டைம் பூ இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். நான் என்னென்ன மாதிரி உரம் யூஸ் பண்ணுறேன், அது எந்தெந்த டைமுக்கு யூஸ் பண்ணுறேன், அதாவது மழை காலத்துக்கு எப்படி யூஸ் பண்ணுறேன், ப்ளஸ் வந்து சம்மர் டைமில் நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், இதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ மழை காலன்றதுனால கண்டிப்பாக வந்து நம்ம அதிக உரம் கொடுக்க தேவையில்லன்னு நீங்கள் யோசிப்பீங்க. அதுதான் இல்லை. ஓகேங்களா? மழை காலத்தில் தான் நம்ம வந்து இன்னும் செடிங்களுக்கு வந்து அடிஷ்னலாக உரம் கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மழை சீசன் ஆரம்பிச்சிச்சு. மழை அதிகமாக பெய்ய பெய்ய என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, மண்ணில் இருக்கிற அதிகப்படியான சத்து வந்து நமக்கு இவ்வளோ நாள் வந்து உரம் கொடுத்து வச்சிருந்த சத்து எல்லாம் வந்து கீழே வந்து இறங்க ஆரம்பிச்சிடும். அடிக்கடி மழை பெஞ்சிட்டே இருக்குது, அது தண்ணி வந்து ட்ரைன் ஆகிட்டே இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சத்துலாம் வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். ஆனால் நீங்கள் செடியை பார்க்க பார்த்து செடி என்னமோ இப்போ நல்லா புதுசாக துளிர்லாம் எடுக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் மொக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வைக்காது. அப்படியே மொட்டுகள் வச்சாலுமே அது வந்து சின்ன சின்னதாக இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கு என்ன உரம் கொடுக்கறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா மீல் பேக்கர், அதாவது சோயா சங்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நார்மலாக வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறது தான். அதாவது இருக்கிறதே பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கனுக்கு அடுத்தது ஹை ப்ரோட்டீன் இருக்கிறது இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா செடிங்களுக்கு தேவையான வந்து நைட்ரஜன் கண்டென்ட் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால தான் இதை நீங்கள் கொடுக்க போகிறோம். பொதுவாக வந்து மழை காலத்துக்கு வந்து இதை வந்து பவுடர் ஃபார்மெட்டில் கொடுக்கலாம். இதே வந்து வெய்ய காலத்தில் லிக்விடாகவும் கொடுக்கலாம். இப்போதைக்கு இதை மட்டும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து பவுடர் ஃபார்மெட்டுக்கு வந்து அரைச்சி எடுத்துப்போம். ஓகேங்களா? இதை வந்து பொதுவாக வந்து அப்படியே கொடுக்கக்கூடாது. அப்படியே கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எறும்பு வரும், புழு வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் அடிஷ்னலாக இதில் வந்து வேப்பம் புண்ணாக்கு, அதாவது நீம் கேக்கு, அப்படி இல்லைன்னா மஞ்சப்பொடி மேக்ஸிமம் இதில் அவாய்ட் பண்ணுறது நல்லது. வேப்பம் புண்ணாக்கு அதை யூஸ் பண்ணுறது பெட்ரு. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா வேப்பிலை பவுடர் அதையுமே யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஓகேங்களா? இதை வந்து டேரெக்டாக மண்ணு கொடுக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து பவுடர் ஃபார்மெட்டில் நல்லா அரைச்சிருங்க.
கண்டிப்பாக வந்து இது மழை காலத்துக்கு ஒரு பெஸ்ட்டு உரம்னே சொல்லலாம். ஓகேங்களா? ஏன்னா மழை காலத்துக்கு எந்த மாதிரி செடியை வந்து உரம் கொடுத்து பாதுகாக்குதுன்னு தெரியாமல் நம்ம எல்லாமே வந்து முழிச்சிட்டு இருப்போம். ஏன்னா ஏகப்பட்ட டிசீஸ் வரும் இல்லை, அதை எப்படி க்யூர் பண்ணுறதும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். வேப்ப முன்னாக்கு இதில் வந்து நாம் இப்போ ஆட் பண்ண போகிறது வேப்ப முன்னாக்குன்னு சொன்ன மாதிரி இதை ஆட் பண்ணால் மட்டும்தான் இதுலேருந்து வர டிசீஸுமே நமக்கு குறையும். ப்ளஸ் வந்து அது இல்லாமல் அடியில் வேரழுகல் அந்த மாதிரி ஏதாவது நோய் இருந்தாலுமே இந்த வேப்ப புண்ணாக்கு வந்து சரி பண்ணிடும். ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேப்ப புண்ணாக்கு எடுத்துக்கிட்டீங்கனாலே நல்ல ஒரு உரமாக யூஸ் ஆகும் உங்களுக்கு. அதிலே வந்து என்பிகே சத்து நிறையா இருக்குது. அது இல்லாமல் நைட்ரஜன் கண்டென்ட் அதுலேயுமே இருக்குது. அதனால் ஈக்குவல் ரேஷியோ நீங்கள் வந்து நார்மலாகவே வேப்ப புண்ணாக்கு கொடுக்கலாம். இந்த மழை சீசன் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நார்மலாகவே எல்லா செடிகளுமே கொடுத்துட்டு வரலாம். ஒரு 10 நாளைக்கு ஒரு டைம், 10 நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் கொடுத்துட்டு வர பார்த்து தண்ணி அதிகமாக அந்த மழை டைமில் போய் தேங்குறது அது குறைஞ்சி அந்த வேரழுகல் நோயெல்லாம் வந்து வராமல் இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கிட்டு இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து அதிகமாக நின்று நின்று வர முக்கு முத கொண்டு கருகிடுச்சு பார்த்தீங்களா. ஆனால் துளிர் எடுக்கும் இந்த செடியில், துளிர் எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் வைக்கிற மொக்கு வந்து கருகிடுச்சு. இது வந்து வேரழுகல் நோயோட வந்து ஸ்டார்டிங். ஓகேங்களா? எஜ்ஜிலேருந்து தான் ஆரம்பிக்கும், இலையிலேருந்து ஆரம்பிக்கும். சப்போஸ் மொக்கு வந்து சின்னதாக இருக்க பட்சத்தில் மொக்குலேருந்து ஆரம்பிச்சு இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துளிர் வர்றது தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து பார்க்கறதுக்கு புதுசாக தான் இருக்கும். ஏன்னா மேலே இருக்க முக்கு கருகுது, கீழே இருக்கிற துளிர் வந்து நல்லாவே துளிர் வருது. என்ன பார்த்து எதனால் வருதுன்னு கேட்டிங்கன்னா பொதுவாக வந்து rose பிளான்ட்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆசிட் லவ்விங் பிளான்ட்டு. அதாவது அமிலத்தன்மை வந்து ரோஸ் பிளான்ட்டுக்கு வந்து அதிகமாக இருந்தால் அதோட க்ரோத் வந்து நல்லாவே இருக்கும். இந்த அமிலத்தன்மைன்றது பார்த்தீங்கன்னா இந்த மழை பெய்ய பார்த்தா மழை தண்ணியில் வந்து அமிலத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அப்படி அதிகமாக இருக்க பார்த்து உங்களுக்கு செடி மேலே அது பட பார்த்து செடியோட க்ரோத் வந்து சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் மழை டைமில் கவனித்து பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். செடியோட க்ரோத் வந்து மழை டைமில் நல்லாவே இருக்கும், அந்த செடியில் வந்து தண்ணி தேங்காத வரைக்கும். ஓகேங்களா? அதனால் அந்த மழை தண்ணியில் இருக்கிற அமிலத்தன்மை வந்து செடியை வந்து புது துளிர் எடுக்க வைக்கிறது ஈஸியாக இருக்கும். ஆனால் அதே டைம் வந்து அதே அமிலத்தன்மை வந்து இன்னும் அதிகப்படியான நோயை உண்டாக்கும். பூஞ்சை அந்த மாதிரி தண்ணி தேங்க ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த மண்ணில் ஒரு மாதிரி பச்சை கலர் வந்து பூஞ்சை மாதிரி ஃபார்ம் ஆகும். அப்புறம் இல்லாமல் இந்த வெள்ளை கலர் அஸ்வினி பூச்சி மாதிரி அந்த மொட்டுக்கல்ல வந்து வர ஆரம்பிக்கும். ஏன்னா ஏகப்பட்ட டிசீஸ் பார்த்தீங்கன்னா அந்த மழை காலத்தில் தான் ஆரம்பிக்கும். இதை கண்ட்ரோல் பண்ணிட்டாலே ஓரளவுக்கு வந்து செடியை வந்து க்ரோத் வந்து கொண்டு வந்துடலாம். ஓகேங்களா? இதில் பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து மழை வந்து ஒரு 10 நாளாக தொடர்ந்து மழையாக பெஞ்சிட்டு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம 10 நாளைக்கு மேலேயும் தண்ணியே ஊற்றலை செடிங்களுக்கு, எல்லா செடிகளையுமே. ஆனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செடியோட க்ரோத் வந்து கொஞ்சம் கூட ஸ்டாப் ஆகலை. அதுக்கு நம்ம வந்து எடுத்துக்கிட்ட கேரும் கொடுத்த உரம் தான் அதற்கு காரணம். ஓகேங்களா? என்னதான் மழை பெய்யுதுன்ட்டு நம்ம அப்படியே விட்டுறல. ப்ளஸ் வந்து மழையிலுமே அந்த க்ரோத் வருதான், அதையுமே நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா மழை தண்ணியில் வந்து நீங்கள் நார்மலாகவே இருக்கிற பிஹெச் லெவல் வந்து இன்னொரு ரைஸ் ஆகும். மண்ணில் இருக்கிற பிஹெச் லெவல் மழை தண்ணியில் வந்து ரைஸ் ஆக ஆரம்பிச்சுதான் உங்களுக்கு ரோஸ் செடி பார்த்தீங்கன்னா நல்லாவே க்ரோத் வரும். அதே போல் இந்த டைமில் நம்ம வந்து ப்ரூடிங் பண்ணி விடலாம். அதாவது ப்ரூடிங்னா கட் பண்ணி விடலாம். ஓகேங்களா? நீங்கள் கட் பண்ணி விட விட ரோஸ் செடி இன்னும் அதிகமாக வந்து துளிர் எடுத்து செடி வந்து அதிகமான மொட்டுக்கள் வந்து வைக்கிறதுக்கு வந்து நிறையா வந்து வாய்ப்பு இருக்குது. ப்ரூடிங் பண்ணுறதுக்கு வந்து சரியான டைம் இதுதான். ஓகேங்களா? இந்த டைம் பண்ண பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த அளவு ரிசல்ட் வரும். கண்டிப்பாக அந்த ப்ரூடிங் பண்ணது மட்டும் இல்லை, இப்போ அடிஷ்னலாக என்னென்ன உரம் கொடுக்கணுன்றது மெயின். ஓகேங்களா? ப்ரூடிங் பண்ணிட்டா மட்டும் இந்த மாதிரி க்ரோத் வந்துடாது. இப்போ நம்ம கொடுக்க போகிற உரம்னு பார்த்தீங்கன்னா அந்த நைட்ரஜன் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கிற அந்த சோயா சங்க்ஸ் மீல் மேக்கர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் கொடுக்க போகிறோம். ஏன்னா ஒரு சில செடிங்களை பார்த்தீங்கன்னா அந்த கலர் வந்து ஒரு மாதிரி வெளுத்து போன மாதிரி, அதாவது லைட் க்ரீனில் இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எல்லா செடியிலையும் இல்லை, ஒரு சில செடியில் வந்து வர துளிரே அந்த மாதிரி வருதுன்றதுனால தான் இப்போ இந்த ஃபெர்டிலைசர் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அது இல்லாமல் நம்ம வந்து இப்போ மழை காலம் இருக்கிறதுனால இந்த ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ண பார்த்து நம்ம அதிகமாக வந்து தண்ணி ஊற்ற தேவையில்லை. ப்ளஸ் வந்து நம்ம ஒரு உரம் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு செடிக்கு. ஓகேங்களா? அதனால தான் இந்த ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணோம். இதை யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 5 நாள்லேயே இந்த மாதிரி க்ரோத் வர ஆரம்பிச்சு உங்களுக்கு ரெண்டுமே சேர்ந்து வந்துடும். நைட்ரஜன் கண்டென்ட்டும் இருக்கும், ப்ளஸ் வந்து அமிலத்தன்மை இருக்குது, அந்த மழை தண்ணியும் சேர பார்த்து உங்களுக்கு செடியோட க்ரோத் வந்து பக்காவாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் எப்பயுமே வந்து அந்த பாச புஞ்ச மாதிரி நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மழை காலத்தில் வர ஒரு பெரும் பிரச்சனைனா இந்த மாதிரி பூஞ்சா வந்து மண்ணில் வந்து ஃபார்ம் ஆகிடும். வந்துட்டு நம்ம என்னதான் வெயில் காலத்தில் வந்து 4-5 நாள் இந்த மாதிரி மண்ணை வந்து அப்படியே விட்டுருந்தாலும் இந்த மாதிரி பூஞ்சா வந்து ஃபார்ம் ஆகாது. ஏன்னா வெயிலில் வந்து நல்லா காஞ்சிட்டு இருக்கிறதுனால, மண்ணு காஞ்சிட்டு இருந்ததுனால இந்த மாதிரி வந்து பூஞ்சா வந்து ஃபார்ம் ஆகாது. இந்த ஃபங்கஸ் வந்து கண்டிப்பாக வந்து மழை காலத்தில் எல்லா செடியிலுமே வரதுக்கு வந்து அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மண்ணை வந்து கிளறி விட்டுட்டு எது கொடுத்தாலும் கொடுவேன். இதேமாதிரி இதை க்யூர் பண்ணுறதுக்குமே நம்ம வந்து ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் அது எப்படி க்யூர் பண்ணணும் அதிகமாக இருக்குதுன்ற பட்சத்தில் நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது எப்படி நம்ம ஈஸியாக வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு க்யூர் பண்ணலான்றது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சும். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் இந்த மண்ணை பார்க்க பார்த்து கிளற பார்த்தே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு ஈரத்தன்மையாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 12 நாளைக்கு மேலே தண்ணியை ஊற்றாத செடி இது எல்லாமே. அப்படி இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த மண் வந்து இன்னும் ஈரம் போகலை. ஏன்னா தினமுமே வந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த டைம்லாம் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்கவே முடியாது. இந்த மாதிரி பவுடர் ஃபார்மேட்டில் எந்தெந்த உரம் வந்து பெஸ்ட்டாக இருக்குதோ அந்த வந்து ப்ளஸ் வந்து ரெண்டு யூஸாகவும் இருக்கணும். ஓகேங்களா? ஒன்று வந்து அது உரமாக யூஸ் பண்ணணும், ப்ளஸ் வந்து இந்த பூச்சி விரட்டி அடிஷ்னலாக இந்த மாதிரி வேரழுகல் இதெல்லாம் வந்து இந்த டைமில் வரதை வந்து இதை கண்ட்ரோல் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டான உரத்தை மட்டும் ரெடி பண்ணி நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைமில் ஒரு 10 நாளைக்கு ஒரு டைம் கொடுத்தாலே போதும். ஓகேங்களா? இந்த மழை காலத்தையும் வந்து செடியோட க்ரோத் நல்லாவே வரும். இந்த உரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போதும். ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா வந்து குழி மாதிரி எடுத்து விட்டுட்டு நல்லா வந்து இந்த வேப்பம் புண்ணாக்கு ரெண்டுமே ஈக்குவலாக கலந்து இருக்கணும். அதை மெயின் வந்து ஞாபகம் வச்சுங்க. அதை சுற்றி வந்து அப்படியே போட்டு விட்டு மண்ணை வந்து கிளறி விட்டுருங்க. மண்ணில் வந்து ஃபுல்லாக வந்து கலந்துருச்சுன்னா திரும்ப வந்து கண்டிப்பாக வந்து மழை பெய்ய பார்த்து நைட்ரஜன் கண்டென்ட் வந்து உள்ளே இறங்க ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு ஸ்லோ ஃபெர்டிலைசர் மாதிரி தான். இது நீங்கள் எப்பப்பெல்லாம் நீங்கள் தண்ணி ஊற்றாலும் சரி, இல்லைன்னா மழை பெய்ய பார்த்தும் சரி, அது மாட்டுன்னு அதுக்கு தேவையான நைட்ரஜன் கண்டென்ட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி மூலியமாக கீழே போக போக செடி வந்து தானாகவே அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அப்சர்வ் பண்ணிவிட்டு நான் வர துளிரும் வந்து நல்லாவே வரும்.
இந்த மாதிரி வந்து மண்ணோட மண்ணாக கலந்து விட்டுருங்க. இதை வந்து மேக்ஸிமம் வந்து 15 நாளைக்கு ஒரு வாட்டி கொடுத்தாலே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் வரும். மழை டைமில் வர டிசீஸ்லாம் இந்த வேரழுகல் நோய் அதிகபட்சம் வரும்னு வச்சுங்களேன். அதை வந்து நம்ம இந்த வேப்ப புண்ணாக்கு யூஸ் பண்ணுறது மூலிமா கீழே போக பார்த்து அந்த தண்ணி வந்து அதிகமாக நின்றுட்டே இருக்குது. மெயின் வந்து இந்த மழை காலத்துல வந்து ட்ரைனேஜ் ஒர்க் கண்டிப்பாக வந்து செக் பண்ணிக்கணும். அதே போல் நம்ம வந்து வேப்ப புண்ணாக்கு யூஸ் பண்ணுறதுனால இதோட எசன்ஸ் வந்து கீழே இறங்கிட்டே இருக்கும். அதாவது இந்த நீம் கேக்கோட எசன்ஸ் வந்து கீழே இறங்கிட்டே இருக்க இருக்க அந்த வேரழுகல் நோய் சப்போஸ் வேர்பூச்சி ஏதாவது இருந்தாலுமே அது கண்டிப்பாக வந்து இதை விட்டு ஓடி போயிடும், இல்லை இறந்துடும். ஓகேங்களா? அதனால் மெயின் வந்து வேப்ப புண்ணாக்கு வந்து யூஸ் பண்ணிடுங்க. நல்லா வந்து கலந்து விட்டுட்டு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ஸ்பூன் 10 நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் கொடுத்துட்டு வந்தாலே உங்கள் செடியோட க்ரோத் வந்து நல்லாவே இருக்கும். நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அந்த வர துளிர் எல்லாமே வந்து மொட்டுக்கெல்லாம் மாற்றலாம். அதேமாதிரி ப்ரூடிங் பண்ணி விடுறது, நான் முன்னே சொன்ன மாதிரி இந்த சீசன் வந்து கரெக்டான சீசன் இது. ப்ரூடிங் பண்ணி விட்டீங்கன்னா செடியோட க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து செடியுமே இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். உங்களை கண்டிப்பாக இந்த டைமில் வந்து ப்ரூடிங் பண்ணி விட்டுருங்க. ப்ரூடிங் பண்ணி விட்டுட்டு இந்த டைம் மழை டைம்ன்றதுனால கண்டிப்பாக வந்து அந்த ப்ரூடிங் பண்ணி விட்ட இடத்துல வந்து மஞ்சத்தூள் நல்லா கரைச்சி வந்து அந்த ஸ்டெம்மில் வந்து அப்ளை பண்ணுறேன். நீங்கள் கட் பண்ண இடத்துல அப்படி கட் பண்ணால் தான் இதில் வந்து ஃபங்கஸ் அட்டாக் ஆகி அந்த ஸ்டெம் வந்து ஃபுல்லாகவே காஞ்சிட்டு இருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து ப்ரூடிங் பண்ணிங்கன்னா அந்த மஞ்சத்தூள் வந்து கண்டிப்பாக எல்லா ப்ரூடிங் பண்ண ஸ்டெம்முலையுமே வச்சு விட்டுருங்க. ஓகேங்களா? அது வச்சு விடணும்னா கண்டிப்பாக அந்த மழை தண்ணி அதில் பட்டுட்டே இருக்க இருக்க கண்டிப்பாக அதுலேயுமே ஃபங்கஸ் அட்டாக் ஆகும். அட்டாக் ஆகும்போது செடி வந்து ஈஸியாக வந்து காயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இது மாதிரி மழை காலத்தில் எப்படி எப்படி ரோஸ் செடியை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும், ப்ளஸ் வந்து வெயில் காலத்தில் எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும், ரோஸ் செடி மட்டும் இல்லை எல்லா பிளான்ட்டை பற்றியுமே வீடியோ போட்டுருக்கேன். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டால் உடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து நிற்கும். ஓகேங்களா? நாமளும் கம்பல்சரி வந்து ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கம்பல்சரி வீடியோ வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அது எல்லா பிளான்ட்டை பற்றியும், அதாவது வீட்டிலே எப்படி நம்ம வந்து பிளான்ட்டுக்கு வந்து ஃபெர்டிலைசர் ஆகட்டும் உரமாகட்டும் எல்லாத்தையுமே எப்படி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ வந்து தினமுமே வந்துட்டு இருக்கும். உங்களை அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து மிஸ் பண்ணாமல் வீடியோ வந்து பார்க்கலாம். ஓகே, அடுத்து எந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோ போடலாம்.